ஒரு சாதாரண காமன் மேனை இன்னைக்கு ஒரு 10 பேர் முன்னாடி இன்சல்ட் பண்ணா அவங்க அந்த ஸ்பாட்லயே உடனடியா அதுக்கு ஒரு பதிலடி கொடுத்துருவாங்க. பட் அதுவே ஒரு செலிபிரிட்டியை, ஒரு பிரபலமான ஒரு நபரை ஒருத்தர் இன்சல்ட் பண்ண, ஒரு 10 பேர் முன்னாடி இன்சல்ட் பண்ணா, அப்படி இன்சல்ட் பண்ணவங்களும் ஒரு செலிபிரிட்டியா இருந்தா, இந்த ரெண்டு செலிபிரிட்டிக்குள்ள நடந்த அந்த சம்பவம், அவங்க பதிலடி கொடுத்தது, அந்த ஒரு did for date அப்படிங்கிற ஒரு விஷயம் இன்னைக்கு டேட்டுக்கு கண்டிப்பா சோசியல் மீடியால ஒரு வைரலா ஆயிடும். பட் இன்னைக்கு நம்ம இந்த சோசியல் மீடியால இருக்கு. பட் இந்த சோசியல் மீடியால வர்றதுக்கு முன்னாடி பல சம்பவங்கள் பிரபலங்களுக்குள்ள இந்த மாதிரி நடந்திருக்கு. இன்னைக்கு அது எத்தனை வருஷம் முன்னாடி நடந்தாலும் இன்னைக்கு அந்த மாதிரி சம்பவங்களை கேட்கும்போது ரொம்ப ஒரு சுவாரஸ்யமான விஷயமா தான் இருக்கும். அந்த மாதிரி ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். இது தடம் யூடியூப் சேனல். தடம் பார்த்து நடப்பவன் மனிதன், தடம் பதிப்பவன் மாமனிதன். இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போலாம். Indian cricket team Sunil Gavaskar தலைமையில 1982-83 சீசன்ல பாகிஸ்தானுக்கு ஒரு டூர் போயிருந்தாங்க. அந்த டூர்ல ஒரு ஈவெண்ட் நடந்த ஒரு ஈவெண்ட்டுக்கு பாகிஸ்தானுடைய லெஜெண்டரி சிங்கர் நூர் ஜஹான் அவர்கள் ஒரு கெஸ்டா வந்திருக்காங்க. அப்போ அந்த நூர் ஜஹான் அவர்களை இந்தியன் டீம் மெம்பர்ஸ்க்கு இன்ட்ரோடியூஸ் பண்ணும்போது இந்தியன் கேப்டன் சுனில் கவாஸ்கர் கிட்ட வந்து அந்த மேனேஜர் இன்ட்ரோடியூஸ் பண்றப்போ, "He's our captain Sunil Gavaskar, you might know him" அப்படின்னு சொல்லி இன்ட்ரோடியூஸ் பண்றாரு இந்த மேனேஜர். அதை கேட்ட நூர் ஜஹான், "No, I don't know him, I only know Imran Khan and Zaheer Abbas." அதாவது நம்ம டீம் லெஜெண்டரி பேட்ஸ்மேன் அந்த கேப்டன் சுனில் கவாஸ்கரை தெரியாத அந்த அம்மாவுக்கு அவங்களுடைய இம்ரான் கானையும் ஜஹீர் அப்பாஸ் மட்டும்தான் தெரியும் அப்படின்னு அந்த அம்மா அந்த ஸ்பாட்லயே சுனில் கவாஸ்கர் முகத்துக்கு நேராவே சொல்லிடுச்சு. இது கேட்ட சுனில் கவாஸ்கருக்கு பயங்கரமா காண்டாயிருச்சு. என்ன இருந்தாலும் அவர் ஒரு லெஜெண்டரி பேட்ஸ்மேன், லெஜெண்டரி பிளேயர், எத்தனையோ ரெக்கார்ட்ஸ் பண்ணியிருக்காரு, ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டு பிளேயர். அந்த இன்சல்ட் ஒரு பக்கம் இருக்கிற, அதை விட முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, அந்த டூர் முழுக்க இந்த ஜஹீர் அப்பாஸும் இம்ரான் கானும் இந்தியன் டீமுக்கு எதிராக எல்லா மேட்ச்லயும் இந்தியாவை போட்டு துவம்சம் பண்ணிட்டாங்க. அதனால இதை இன்னும் கொஞ்சம் அந்த வெந்த புண்ணுல வேலை பாய்ச்சின மாதிரி இந்த அம்மா வந்து எனக்கு சுனில் கவாஸ்கர் தெரியாது, ஜஹீர் அப்பாஸும் இம்ரான் கானை தான் தெரியும்னு சொல்லவும் சுனில் கவாஸ்கருக்கு சொர்ருன்னு ஏறிடுச்சு. என்னையா அப்படி சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு உடனே அதுக்கு தரமான ஒரு பதிலடி கொடுத்தாருங்க நம்ம சன்னி கவாஸ்கர். என்னதான் அப்படி ஒரு பெரியவங்க, ஒரு பெரிய ஒரு லெஜெண்டரி, ஒரு ஐகான், ஒரு செலிபிரிட்டி சொன்னது வந்து நமக்கு கடுப்பேத்துற மாதிரி இருந்தாலும் அதை வெளியே காமிச்சிக்க முடியாதுல்ல. அந்த இந்தியன் டீமோட மேனேஜர் அந்த கர்டசிக்காக அவங்க சொன்னதை வெளியே காமிச்சிக்காம அது எல்லாத்தையும் மறைச்சுக்கிட்டு சுனில் கவாஸ்கர் கிட்ட அந்த சிங்கர் நூர் ஜஹானை இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. "She is Noor Jahan, Pakistan legendary singer" அப்படின்னு சொல்லி சுனில் கவாஸ்கர்கிட்ட இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. அந்த ஸ்பாட்லயே நம்ம சன்னி கவாஸ்கர் அடிச்சாருங்க. "No, I don't know, I only know Lata Mangeshkar" அப்படின்னு சொன்னாருங்க. அதாவது பாகிஸ்தானோட லெஜெண்டரி சிங்கர்லாம் எங்களுக்கு தெரியாது, எனக்கு எங்க நாட்டு லெஜெண்டரி சிங்கர் லதா மங்கேஷ்கரை தான் தெரியும், இந்த அம்மாவெல்லாம் யாருன்னே தெரியாது அப்படின்னு அந்த ஸ்பாட்லயே ஒரு பதிலடி கொடுத்தாருங்க சன்னி கவாஸ்கர். அது இதுதான் வந்து அவன் பொருள் எடுத்து அவனையே செய்யறது அப்படின்னு அந்த அம்மா சொன்னதை அந்த ஸ்பாட்லயே உடனே திருப்பி கொடுத்துட்டாரு நம்ம சுனில் கவாஸ்கர்.